அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவை நான் திரும்பவும் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹ்வினுடைய உதவி ஓடோடி வரக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவை போட்டிருந்தேன். இதற்கு இடையில நிறைய சகோதரிகள் நிறைய சகோதரர்கள் கமெண்டில் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பர்சனலாகவும் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்க, அல்ல அந்த அமலை பற்றி எங்களுக்கு திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு. அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்னும் இந்த ஒரு அமலை நம்ம திரும்பவும் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். நிறைய மக்கள் இதை செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை திரும்பவும் நம்ம போடுறோம். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் அமல் செஞ்சுருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு போடுறேன். இன்னும் நிறைய பேர் பர்சனலாகவும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதாவது இப்படிப்பட்ட ஒரு அமலை நான் பார்த்தது கிடையாது, இதை செஞ்சாலே உடனே நடக்குது, எனக்கு உடனே கிடைச்சி போயிடுது. அதனால் இப்போ நான் எந்த ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னாலும் நான் இந்த ஒரு அமலை தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படி என்ன அமல் அப்படின்னா பிபி ஃபாத்திமா நமாஸ் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், இப்படி ஒரு அமலை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. 2 நிமிஷத்தில் உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணுமா? உங்களோட ஒவ்வொரு தேடலுக்கும் கட்டாயம் இந்த ஒரு தொழுகையில் தீர்வு இருக்குது. மவுத்து வரைக்கும் இது எனக்கு நடக்காது, மவுத்து வரைக்கும் இதை மாற்ற யாராலையும் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை கூட நொடி பொழுதில் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். ஏன்னா பலரும் செஞ்சு பார்த்துருக்குறாங்க. இது காலம் காலமாக செய்துட்டு வரக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் இன்றைக்கு இதெல்லாமே அழிஞ்சு போச்சு. நான் போன வீடியோவிலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், அதாவது ராதிமாக்கள் நன்னிமாக்களை எல்லாம் கேட்டிங்க அப்படின்னா இந்த தொழுகையை பற்றி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில தவறான விஷயங்களையும் சேர்த்து சொல்லுவாங்க. அதை மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டு இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா மேஜிக்கை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். உங்களுக்கு இன்றைக்கி இந்த தொழுகையை பற்றி முழு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த தொழுகையை நேற்று நான் தொழுதேன். ஒரு பெரிய பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய பிரச்சனையை அல்லாஹ் தஆலா லேசாக்கிட்டான். நான் இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து தொழுதுட்டு நீங்கள் அதனுடைய கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம போன வீடியோவில் நம்ம இதை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதற்கு ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு சகோதரி, அல்ஹம்துலில்லாஹ் இன்று காலையில் இந்த தொழுகையை தொழுதேன். எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை காப்பாற்றிட்டான். தாங்க முடியாத பிரச்சனை, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த தொழுகையை எத்தி வச்ச உங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்படிப்பட்ட தாங்க முடியாத துயரத்தையும் நொடியில உங்களுக்கு லேசாக்கி கொடுத்துரும். இன்னும் நடக்காத அதிசயத்தையும் உங்களுக்கு இந்த தொழுகை கபூலாக்கி கொடுத்துரும். அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான தொழுகை. இதை நிறைய பேர் முயற்சி செய்து பார்க்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு சில பேர் இதன் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சுருக்காங்க, செஞ்சவங்களுக்கு இது பலன் கொடுத்துருக்கு. நிறைய பேர் இந்த பதிவை கேட்டிருக்கீங்க, ஆனால் செய்யலை. எவ்வளவோ சிறப்பான அமல்களை தான் நம்ம தேடி பிடிச்சி இன்னும் காலம் காலமாக செய்து வரக்கூடிய அமல்களை தான் நம்ம தொடர்ந்து போடுறோம். இருந்தாலும் அதை கேட்குறதோட நிறுத்திட்டு அமல்களில் இறங்கிறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த பதிவை கேட்ட பிறகாவது இந்த தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள். சுபஹானல்லாஹ், வாழ்க்கையில் நீங்கள் அடைய முடியாத சந்தோஷத்தை இந்த ஒரு தொழுகை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த தொழுகையை எப்படி தொழுகணும், தொழுது முடிச்சுட்டு நம்ம என்ன மாதிரி அமல்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, இந்த மாதிரி ஒரு தொழுகை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெண்மணிகள்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவங்க இந்த தொழுகை பற்றி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த தொழுகை நாங்கள் தொழுகக்கூடாதான்னு. கண்டிப்பாக நீங்களும் தொழுகலாம். ஏன்னா நிறைய ஆண்கள் இந்த பதிவை கேட்டுட்டு அமல் செஞ்சுருக்காங்க. இதன்படி அவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கான். இதை யார் வேணும்னாலும் தொழுகலாம். இப்போ நியத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சொர்க்கத்தின் இளவரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த சிறப்பையும் ரஹ்மத்தையும் எனக்கும் கொடு யா அல்லாஹ். நீங்கள் இப்படியே தமிழ்லையே நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. இதற்காக நான் 2 ரக்காத் தொழுகிறேன் அப்படின்னு நஃபில் தொழுகை அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டிட்டு உங்களுக்கு எந்த சூறா பிடிக்குமோ அதை ஓதி இந்த 2 ரக்காத் தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. ஏன்னா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த உலகத்தில் வாழும்போதே சொர்க்கத்தின் இளவரசி அப்படின்னு அல்லாஹ் தஆலா தெரிவிச்சுட்டான். அப்படி அவங்க ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனால் நம்ம எல்லோருமே இன்றைக்கு அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உணவையோ நல்ல உடையவோ எந்த விதமான வசதி வாய்ப்புகளையுமே அவங்க பார்த்தது கிடையாது. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தாங்க, ரொம்ப ஏழ்மையில் ரொம்ப வறுமையில தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தை நல்ல முறையில் கண்ணியமான முறையில் அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுடைய பிள்ளைகளையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. கணவன்கிட்டையும் நல்ல அன்பான மனைவின்னு பேர் வாங்கினாங்க. இன்னும் நல்ல ஒரு தந்தைக்கு நல்ல மகளாகவும் இருந்தாங்க. நல்ல இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்ல பெண்மணியாக, பெண்மணிகளில் சிறந்த பெண்மணியாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அழகிய முன்மாதிரி அப்படின்னு சொன்னால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வறுமையை கொடுத்து நிறைய சோதனைகளை கொடுத்தான். ஆனாலும் அவங்க ஈமான்ல கொஞ்சம் கூட இறங்கலை. அவங்க மரணிக்கக்கூடிய தருவாய் வரைக்கும் ஈமான்லேயே இருந்த ஒரு பெண்மணி. அவங்கள போல யாராலும் வாழ முடியாது. இன்னும் அவங்க பிரசவிக்கக்கூடிய நேரத்துல கூட தொழுகையை தொழுதுட்டு தான் பிரசவிச்சாங்களாம். அந்த வழியில கூட தொழுதாங்களாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா என்னை கேட்டான் அப்படின்னா நாளைக்கு நான் எந்த மூஞ்சியை வச்சுட்டு பதில் சொல்வேன், எனக்கு வலிச்சுது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசவ வலியோட தொழுகையை நிறைவேற்றினவங்க தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க.
அவங்களுடைய அழகிய வரலாறை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ஆச்சரியமாக பார்க்கலாம். அந்த அளவு அவங்க வாழ்க்கையை எளிமையாக ரொம்ப ஈமானோடு வாழ்ந்திருக்காங்க. அவங்க தான் ஒரு அழகிய முன்மாதிரி. அப்படிப்பட்ட அந்த பெண்ணை வந்து நம்ம முன் வச்சு அவங்களுக்கு கொடுத்தது போல் எங்களுக்கும் கொடி அல்லாஹ் அப்படின்னு இந்த தொழுகையை நம்ம தொழுகிறோம். கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட சிறப்பை கொடுப்பான். இதை நானும் தொழுதிருக்கேன், நீங்களும் தொழுது பாருங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஈமானையும் அதிகப்படுத்துவான். இன்னும் அவர்களுக்கு கொடுத்த பரக்கத் ரஹ்மத் எல்லாத்தையுமே உங்களுக்கும் அல்லாஹ் தருவான். இன்னும் அந்த தொழுகையை தொழுது முடிச்சுட்டு நீங்கள் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அந்த துவாவை நான் உங்களுக்கு தமிழ்லேயே போட்டிருக்கேன், நான் உங்களுக்கு ஒரு முறை படித்து காட்டுறேன். ஏன்னா இந்த ஒரு துவாவை ஓதி இந்த தொழுகையை தொழுகிறவங்களுடைய குறி தப்பாதான், இந்த நோக்கம் எனக்கு நிறைவேறலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாதாம். அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இதை நீங்கள் ஓதுங்க. ஒரு முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம பி ஃபாத்திமத்த வ அபிஹா வ பி ஃபாத்திமத்த வ பஅலிஹா வ பி ஃபாத்திமத்த வ பைனிஹா வ பி ஃபாத்திமத்த வ சிர்ரில் முஸ்தௌதிஇ ஃபீஹா இக்லி ஹாஜதி வ ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி வாலி முஹம்மத். இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களுடைய தந்தைக்கும் நீ கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவருக்கு நீ கொடுத்த அந்த சிறப்பை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த நியாமத்துக்களை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நீ கொடுத்த எங்களுக்கு தெரிந்த தெரியாத ரகசியமாக நீ கொடுத்த அத்தனை அருட்கொடைகளையும் முன்னிட்டும் நான் கேட்கிறேன். என்னுடைய இந்த ஹாஜத்தை எனக்கு கபூலாக்கி கொடு. இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. எப்படிப்பட்ட ஒரு துவா பாருங்க. இந்த துவாவில் ஒரு சலவாத்தம் இருக்கு. இன்னும் நம்முடைய துஆக்களை இதன் மூலமாக கேட்கக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது. அதனால தான் இந்த துஆவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் சொல்லப்படுது. அந்த தொழுகையை தொழுதுட்டு இந்த துஆவை ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை கேட்டிங்க அப்படின்னா எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். மேலும் அந்த தொழுகையை தொழுகிறீங்க, நீங்கள் அந்த துஆவை ஓதுறீங்க, அதற்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கி யா சையதத்த நிஷாயில் ஆலமீன் அப்படிங்கிற இந்த திக்ரையும் நீங்கள் ஓதுங்க. இன்னும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கணும் அப்படின்னா எந்நேரமும் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இதனுடைய பொருளை கவனிங்க.
அகில உலகத்தின் பெண்களின் தலைவியே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. இந்த வார்த்தையை சொல்லும்போது இதில் சலாம்ங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதைத்தானே நம்ம கேட்குறோம். அந்த சலாம்குள்ளே நம்ம கேட்கக்கூடிய எல்லா நியாமத்துக்களுமே வந்துடும். அதனால் நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க, இந்த தொழுகை தொழ முடியல அப்படின்னா நீங்கள் இந்த திக்கரை மட்டும் எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதுங்க. அல்லது காலையில் நீங்கள் தூங்கி விழித்த உடனே ஒரு 3 முறை ஓதுங்க, இரவில் 3 முறை ஓதுங்க, இன்னும் சமையல் அறைக்கு போகிறீங்க அங்கே ஒரு 3 முறை ஓதுங்க. இன்னும் நீங்கள் எந்த நேரத்தில் எல்லாம் ஏதாவது ஒரு சிறந்த திக்கரை ஓதணும், எனக்கு சிறந்ததாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த திக்கரை நீங்கள் உங்கள் நாவில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு மாற்றி தருவான். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி மாற்றி தருவான். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் வராது. நீங்கள் எதற்காகவும் கஷ்டப்பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அமல் உங்களுக்கு போதும். இதை எல்லா ஹாஜத்துக்குமே நீங்கள் நியத்து வைக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ்கள் இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த தேவைக்கு வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் அது ஹலாலான தேவையாக இருக்கணும். இன்னும் பெண்கள் இந்த திக்கரை சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு கிடைக்கும் உங்களுக்கு. இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப சாதாரணமாகவும் நினைக்காதீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலும் இது நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. கட்டாயம் உங்களுக்கும் கொடுக்கும். எனவே இந்த அமலை செய்யுங்க. எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருடைய துவாவும் எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. மேலும் இந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு எத்தி வச்சுட்டேன். நீங்கள் எத்தனை பேருக்கு எத்தி வைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.